கடன் லோன்லாம் வாங்கியிருப்பாங்களே, அவங்ககிட்ட கேட்டு பாருங்க. அவங்க லோன் வாங்கி கடன் வாங்கி கட்டினோடனே நிம்மதியாக இருக்காங்கன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? நிறைய இடத்துல தலை குனிஞ்சு தான் நிற்பாங்க. உங்களை ஒரு பொழுதும் தலை குனியாத ஒரு வாழ்க்கையில் வாழ வைக்கணும்னு நினச்சிட்டு இருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. அதனால தான் அந்த வார்த்தைகள் எல்லாம் பிரசங்கிக்கிறோம். கர்த்தர் நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிப்பார். நமக்கு பணத்தின் மேலே இருக்கிற நம்பிக்கை, பண ஆசை போகணும். அது வரைக்கும் பணத்தில் நம்மளை உருவாக்கிட்டு இருப்பார். பணத்தை ஹேண்டில் பண்ணுறது. பணம் இல்லைன்னா ஹார்ட்டு படபடக்குது இல்லையா, அது போய் ஓட ஆண்டவரே அவன் கூட நான் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டோம். நான் தவறே பண்ணி இழந்து போனாலும் என் கை தவறி நழுவ விட்டது என் அப்பா மீட்டு கொடுப்பார். ஒரு ஊழியக்காரன் தான் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது கடனுக்கு வாங்கிட்டு வந்திருக்கிறான் கோடாரி. கடன் வாங்குறதே தப்பு. அந்த வாங்கிட்டு வந்த பொருளை பத்திரமா பாதுகாத்துக்கிடணும். இப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க, இவன் என்ன பண்ணிட்டான், வேலை செய்யும்போது கவனக்குறைவில் ஏதோ ஒரு தவறுதல ஸ்லிப் ஆகி ஜஸ்ட் ஒரு அவனை அறியாமலேயே கோடாரி தண்ணிக்குள்ளே விழுந்துட்டு எப்படி இருக்கும்? அவன் ஏன் பயந்தான் தெரியுமா? ரொம்ப அதிகமாக அது இரவலாய் வாங்கிட்டு வந்த கோடாரி. இப்போ அவன் கேட்பான், அவனுக்கு என்ன பதில் சொல்லுவேன் அப்படிங்கிற அந்த பயத்தில் வந்து தீர்க்கதரிசிகிட்ட வரான். எலிசா கிட்ட தான் வரான்னு நினைக்கிறேன். வந்து சொல்கிறான், ஆண்டவரே இந்த மாதிரி கோடாரி தண்ணிக்குள்ளே விழுந்துட்டு இரவலாக வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னதும், ஆம், அந்த ஊழியக்காரன் ஒரு செகண்டில் கையை தட்டி, எலிசா சார் ஒரு மர கொப்பை வெட்டி போடுறான் சார். ஆம், அடியில் கிடந்தது, தண்ணிக்கு அடியில் கிடந்த இரும்பு கோடாரி மேலே வந்துட்டு கையை தட்டி. அவன் சொன்னோடனே ஏன்டா கடன் வாங்கினேன் அப்படி கேட்கல. ஆனால் கடன் வாங்குன்னு சொல்லி கொடுத்தானா அந்த தீர்க்கதரிசி. அவன் அப்படிதான் வாழ்ந்தான். அவன் யார்ட்டையும் கடன் வாங்கலை. எத்தனை பேர் புரியுது? நல்ல தெளிவாக கவனிச்சு விடணும். தீர்க்கதரிசி ஊழியக்காரர் கடன் வாங்கலை. கடன் வாங்காத வாழ்க்கையை தான் அவர் வாழ்ந்தார். அதை தான் அவரும் விரும்பினார். ஆனால் அந்த பையன் கடன் வாங்கிட்டான். அதுக்காக உன்னை கண்டிச்சாரா தண்டிச்சாரா? இல்லை இல்லை இல்லை. முதல்ல இழந்து போனதை மீட்டு கொடுத்தார். எலிசாவே ரெண்டு பேரை கொன்னா, சிறு பிள்ளைகளை கொன்னா, இங்கே ஒருத்தனை கொன்ன அந்த எலிசாவே இவ்வளோ இரக்கமுள்ளவரா, இவ்வளோக்குள்ள ஏன்டா கடன் வாங்கினேன், யாரை கேட்டு வாங்கினேன்? சரி வாங்கினதே வாங்கினேன், அது பத்திரமா பார்த்துக்க வேண்டாமா, ஏன் தொலைச்சு அப்படிலாம் சொல்லலை. மரக்கொப்பை வெட்டி போட்டால் மேலே வந்துட்டு ஆமாம் ஒழுங்கா வேலையை செய்யிட்டு போயிட்டே இருந்தான். ஏன்னா அவனுக்கு அது பிரச்சனையே கிடையாது. நீ எத்தனை தடவை போட்டாலும் அவன் வெளியில் எடுத்துருவான். அதனால அவன் திட்டமாட்டான். எத்தனை பேர் புரியுது? வெளியில் எடுக்க முடியலன்னா தான் திட்டுவான், கோவப்படுவான், அடிப்பான், மிதிப்பான். ஒத்த கோடாரியை ஹேண்டில் பண்ண தெரியல, ஏன்னா இவனுக்கு திராணி கிடையாது. எத்தனை பேர் புரியுது? ஆமாம், தொலைச்சிட்டா படுபாவி, இந்த கோடாரிக்கு நான் எங்கே போவேன் அப்படிங்கிறவர் தான் பட்டு அடிப்பார், வெளுப்பார். போடா, ஆமாம் கோடாரி தாண்டா விழுந்துச்சு, என்ன விழுந்தாலும் நான் தூக்கி தரேன்டா அப்படின்னு ஒரு நிமிஷத்துல மேலே எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருந்தார் மனுஷன். நான் நம்புறேன் எலிசாவோட தேவன் பெரியவர். கையை தட்டி. நீங்கள் கை தவறி அறியாம புரியாம தெரியாம ஆமா எதை இழந்திருந்தாலும் ஆமேன் ஆமேன், கர்த்தர் எல்லாவற்றிலிருந்து உங்களை விடுவிப்பார். உங்க கடனிலிருந்து உங்களை விடுவிப்பார். அப்படியே பிளஸ் பண்றேன்.